உடம்பு வெயிட் அதிகமாகுது அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளும் நம்ம சரியாக உடற்பயிற்சி பண்ணாதது தான் காரணம்னு நினைக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி ஹார்மோன்ஸும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. உங்களுடைய உடம்புல எங்கெங்கெல்லாம் வந்து வெயிட் போடுது அப்படிங்கிறத வச்சு அதற்கு எந்தெந்த ஹார்மோன்ஸ்லாம் வந்து காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ உடம்பு வெயிட் அதிகமாகுது அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளும் நம்ம சரியாக உடற்பயிற்சி பண்ணாதது தான் காரணம்னு நினைக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி ஹார்மோன்ஸும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ உங்களுடைய உடம்புல எங்கெங்கெல்லாம் வந்து வெயிட் போடுது அப்படிங்கிறத வச்சு அதற்கு எந்தெந்த ஹார்மோன்ஸ்லாம் வந்து காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடி வயிற்று பகுதி, அதே மாதிரி வந்து தொடையோட வெளிப்பகுதி, இங்கே மட்டும் வந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா, அதுவும் முக்கியமாக நீங்கள் வந்து இந்த பெரிய மெனோபாஸ் ஸ்டேஜ், அதாவது ஒரு முப்பத்தஞ்சு வயதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கீங்க, அந்த சமயங்களில் உங்களுக்கு கிராஜுவலாக இடுப்பு பகுதி, அதே மாதிரி வந்து தொடை பகுதி, இந்த இடங்கள்ல மட்டும் வெயிட் போடுது அப்படின்னா உங்கள் உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கூடவே வந்து பீரியட்ஸும் வந்து இர்ரெகுலராக இருக்குது, இல்லை வந்து ஹெவி பீரியட்ஸாக வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோன்ஸ் முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான் ஒரு காரணமாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கழுத்து பகுதி மட்டும் வந்து ஒரு மேடு மாதிரி தெரியுது doctor, பஃபலோ ஹம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு அடிக்கடி வந்து கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகள்லாம் ஸ்டிஃப் ஆயிடுது, அந்த வலி வந்து கை வரைக்கும் பரவுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உடம்புல கார்டிசால் ஹார்மோனோட அளவு வந்து அதிகரிச்சுது அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய கழுத்து பகுதியில், ஸோ பின் பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேடு மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு வெயிட் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். கூடவே வந்து கழுத்தில் இருக்கக்கூடிய தசைகளும் வந்து ஸ்டிஃப்னஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வெயிட் கெயினோட உங்களுக்கு சரியான தூக்கம் வந்து இல்லாதது, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நான் வந்து அதிகமாக டென்ஷன் ஆகிறேன் doctor, அதே மாதிரி அடிக்கடி தண்ணீர் வந்து நிறைய எடுத்துக்கணும் போல் ஒரு உணர்வு இருக்கும். சில பேருக்கு வந்து ஸ்வீட்ஸ் எடுத்துக்கணுங்கிற ஒரு கிரேவிங் இருக்கும். தூக்கம் வந்து இடையில இடையில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முழுமையான தூக்கம் இல்லாமல் வந்து இடையில இடையில விழிப்பு வரக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல கார்டிசால் ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்குங்கிறது அர்த்தம். ஸோ கூடவே சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கால்லாம் நார்மலாக தான் doctor இருக்குது, உடம்போட நடுப்பகுதி மட்டும் வந்து வெயிட் போடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரெஸ்டில் மட்டும் எனக்கு வந்து வெயிட் போட்டே இருக்குது, மார்பகங்களில் மட்டும் தொடர்ந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் வந்து எடுத்திருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து அதிகமாக உண்டாகி அதை வந்து நிறுத்துறதுக்காக சில வகையான உங்களுக்கு அந்த கர்ப்பப்பைக்கு உள்ளே வைக்கக்கூடிய சில டிவைசஸ்லாம், ஹார்மோன்ஸை வந்து சுரக்கக்கூடிய சில டிவைசஸ்லாம் வந்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகள்லையும் அதே மாதிரி உங்கள் உடம்புல இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு வந்து அதிகமாக இருக்கிறது, உடம்புல வந்து கொஞ்சம் இன்ஃப்ளமேஷனும் இருக்கிறது, இந்த மாதிரி நிலைகளில் தான் வந்து உங்களுக்கு அந்த மார்பகங்களை மட்டும் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே வந்து இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கீழ்த்தாடை பகுதி அதே மாதிரி கைகள் இங்கே மட்டும் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்குது doctor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து தூங்கி எழுந்திருக்கும் போதெல்லாம் நல்லா பஃபியாக வந்து இருக்குது, வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குன்னா தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அது தைராய்டு உங்களுக்கு நார்மலாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த தைராய்டு வரதுக்கான ஆரம்ப கட்ட நிலைகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இது கூடவே பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி கைகளில் வந்து வெயிட் போடுறது, அதே மாதிரி வந்து கீழ்த்தாடை பகுதியில் அதாவது டபுள் சின்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி வந்து ஒரு வெயிட் கெயின் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்கள் உடம்புல எந்தெந்த ஹார்மோன்ஸ் வந்து ஒரு இம்பேலன்ஸ் ஆகிருக்கு அதை பொறுத்து எங்கெங்கெல்லாம் வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதற்கான இந்த சிகிச்சை முறைகள், உடம்பு வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கும் பொழுது அதற்கான விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிற்று பகுதியில் மட்டும் தனியாக ஒரு பானையை வந்து ஒட்ட வச்ச மாதிரி வந்து எனக்கு வந்து வயிறு மட்டும் தான் doctor பெருசாக இருக்குது, வேறு எங்கேயுமே வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய உடம்புல லிவர் சம்பந்தமான விஷயங்கள், முக்கியமாக அந்த லிவரோட எஃபெக்டிவ் அது அது வந்து எப்படி நம்ம உடம்புல வந்து செயல்படுது அப்படிங்கிற ஒரு நிலை வந்து குறைஞ்சிருக்குங்கிறது அர்த்தம். நிறைய நம்ம வந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனாலையோ, இல்லை சரியான தூக்கம் இல்லாதனாலையோ, இல்லை ஆல்கஹால் வந்து நம்ம எடுத்துக்கிறதுனாலையோ, இல்லை ஸ்டீராய்டு வகையான மருந்துகள் எடுத்துக்கும் பொழுதோ, இல்லை ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுதோ இந்த மாதிரி அடிவயிற்று பகுதி மட்டும் கொஞ்சம் வந்து பெருசாகக்கூடிய நிலை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் உங்களுக்கு வெயிட் வந்து கெயின் ஆகுது அப்படிங்கும்போது முக்கியமாக ஈஸ்ட்ரோஜன் அதிகரிக்கிறதுனால ஸோ பெண்களுக்கு அடிவயிறு பகுதி தொடை பகுதியிலையும் வந்து வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ நிறைய வந்து க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ், முக்கியமாக வந்து முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், முள்ளங்கி இந்த மாதிரியான காய்கறிகளையும் அதே மாதிரி கீரை வகைகளையும் நிறைய வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்து பகுதியில் நான் பஃபலோ ஹம் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ்னால வருது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நெக் ஸ்டிஃப்னஸோடு வந்து உங்களுக்கு கழுத்து பகுதியில் வந்து வீக்கமாக இருக்குது அப்படின்னா, வெயிட் கெயின் இருக்குது அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய விஷயங்கள், எளிமையான சில நடைப்பயிற்சி, அது கூடவே வந்து நீங்கள் நல்ல சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஈஸியாக செரிக்கிற மாதிரி உங்களை வந்து நிகழ்காலத்தில் உங்களோட எண்ணங்களை வச்சுக்கிறதுக்கு வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து பழங்களாகவோ இல்லை வந்து ஆவியில் வேக வச்ச உணவுகள், அந்த உணவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேலே இருந்ததுன்னா அது கெட்டு போயிடும். அந்த மாதிரியான உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். கூடவே சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறது. நீங்கள் டார்க் சாக்லேட்ஸ் எடுத்துக்கலாம், அதே மாதிரி பனானா வந்து எடுத்துக்கலாம், ஸோ அமுக்ரா வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த டைப் ஆஃப் வெயிட் கெயினில் ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கைகளில் மட்டும் வந்து வெயிட் போடுது, ஸோ கூடவே வந்து அந்த டபுள் சின் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கா, பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் வந்து நீங்கள் yoga பயிற்சிகளை, அதாவது சூரிய நமஸ்காரம் ஒரு இருபத்தோரு முறை வந்து பண்ணுறது நல்லது. கூடவே வந்து ஓம்கார பிராணாயாமம் இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு, ஸோ கார்போஹைட்ரேட்டை வந்து சாப்பாட்டில் கம்மி பண்ணிவிட்டு நல்ல புரோட்டீன் வகைகளும் கொழுப்பு வகைகளும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதே மாதிரி அடிவயிற்று பகுதி மட்டும் எனக்கு வெயிட் போடுது doctor, ஸோ கூடவே நான் சொன்ன அந்த கல்லீரலுக்கான அறிகுறிகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இரவு தூக்கம் வந்து சீக்கிரமாக இருக்கணும். முக்கியமாக நைட்டு பத்து மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்க போயிடுறது நல்லது. அதே மாதிரி நிறைய மசாலா சம்பந்தமான உணவுப் பொருட்களை வந்து பசிக்காமல் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது, லேட் நைட்டில் சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஸோ டாக்டரோட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் அடிக்கடி பெயின் கில்லர்ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸோ எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒருவேளை ஸ்டீராய்டு வகையான மருந்துகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தால் மருத்துவரோட ஆலோசனையோட அதுக்கு என்னெல்லாம் ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரிச்ச உணவுகளையும் வந்து அவாய்ட் பண்ணணும். கல்லீரல் பாதிப்பு இருக்கும் பொழுது நீங்கள் நெல்லிக்காய் மாதிரி வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து கரிசாலை கீரை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ உங்களுடைய உணவு வந்து ஈஸியாக செரிக்கிற மாதிரி உணவுகளாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகளையும் நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். ஸோ இதெல்லாம் உடம்புல எங்கெங்கெல்லாம் வந்து வெயிட் போடுது, அதற்கான ரீசன் என்னங்கிறத பொறுத்து நம்மளுடைய வாழ்வியல் முறைகளை வந்து நம்ம மாற்றம் உண்டாக்கும் பொழுது, உணவு முறைகளில் மாற்றம் உண்டாக்கும் பொழுது கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கிறது சுலபமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வெயிட் போடுது அப்படிங்கிறத பொறுத்து அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை சரி செய்யறதுக்கு எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.